Hi friends, welcome to Santhosh Vlog. இப்போ நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தா வச்சுக்கோங்களேன், புகழ்பெற்ற ஆஞ்சநேயர் கோயிலுங்க. இதில் கிட்டத்தட்ட 1500 வருட பழமையான கோயிலாம் உங்களால் நம்ப முடியுமா? அப்படியேப்பட்ட நம்ம கோயில் தான் நம்ம பார்க்க போயிட்டுருக்கோம். வாங்க, எவ்வளோ ஜனம் வந்துட்டுருக்காங்க நிறைய பார்க்கலாம். லைவில் தெரியும், நல்லா பாருங்கள். பாருங்கள் எவ்வளோ கூட்டம் பாருங்கள். கிட்டத்தட்ட அப்படியே அந்த ரோட்லேயே நகர முடியாத அளவுக்கு வண்டி எப்படி பாருங்கள். கிட்டத்தட்ட கண்ணு கட்டின வரைக்கும் பாருங்கள், ஜனம் பாருங்கள். இங்கே பாருங்கள், இந்த கோயிலை பற்றி பேசினா எக்கச்சக்கமாக பேசிட்டே இருக்கலாம். இங்கே பார்த்தா உங்களுக்கு நல்லா தெரியும். இங்கே பாருங்கள், நான் வரேன் வரேன் வரேன், நான் கோயிலுக்கு போயிட்டு வந்துடுறேன். போயிட்டு வந்துடுறேன். இங்கே பாருங்கள், அன்னதானம் சிறப்பு அன்னதானம் நடக்குதுங்க. நீங்கள் பார்த்தா நல்லா தெரியும் உங்களுக்கு. இங்கே பாருங்கள், அன்னதானம் பாருங்கள், பார்த்து நம்ம ஃப்ரெண்ட்ஸ்லாம் வாங்கி சாப்பிட்றாங்க. பாருங்கள் எவ்வளோ இந்த கோயில் பேசணும்னு வச்சுக்கோங்க, எக்கச்சக்கமாக பேசலாம். அப்படியேப்பட்ட நம்ம கோயில் தான் இருக்கும். இங்கே பாருங்கள், கிட்டத்தட்ட இது ஒரு பழமையான கோயிலாக சொல்லலாம். அது பார்க்குறதுக்கு ரொம்ப கல்லிலேயே வடிவமைக்கப்பட்ட கோயில் இது. இங்கே பார்த்தா தெரியும். கிட்டத்தட்ட இங்கே இருந்து சொல்கிற லட்சக்கணக்கில் மக்கள் வராங்க. இன்றைக்கி அமாவாசைங்கிறதுனால ரொம்ப விசேஷமான ஒரு கோயில் இது. பாருங்க, இங்கே பார்த்தா தெரியும், ஒரு வண்டி வரும் பாருங்க, கீழே இறங்கிட்டு போல், அதனால கொஞ்சம் சிரமப்படுறாங்கன்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்க, எவ்வளோ போய் இறக்குனாங்களோ தெரியல பழத்தில். இங்கே பாருங்க, பார்க்கறதுக்கு வேற லெவலாக இருக்குது இந்த கோயில் பாருங்க. அது இல்லாமல் இன்றைக்கி கொஞ்சம் கூட்டங்கிறதுனால கம்மி. இன்றைக்கி இன்னும் ஆடி 18 அப்போல்லாம் இந்த கால் வைக்கிறதுக்கு கூட இடம் இருக்காது. அந்த அளவுக்கு கூட்டம் பயங்கரமாக இருக்கும், வேற லெவலாக இருக்கும். அது இல்லாமல் அந்த கோயிலில் எவ்வளோ தான் கும்மிடி வச்சாலையும் கிட்டத்தட்ட 1 மந்த்துக்குள்ளே அந்த மாதிரி நிறைவேறதுனால எக்கச்சக்கமான ஜனம் வராங்க. பார்த்தா உங்களுக்கு தெரியும் பாருங்கள். இந்த கடை பாருங்கள், சனிக்கிழமை, புதன்கிழமை, வியாழக்கிழமை எந்த நேரமும் கடை இருந்துகிட்டே இருக்கும். நீங்களும் வாங்க, உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு ஏதாவது கும்மிடிக்கு நிறைவேறணும், ஏதாவது பிஸ்னஸ்ஸு லாஸ் இருப்பீங்க, ஏதாவது நிறைவேறணும் அப்படின்னா மறக்காமல் இந்த கோயிலுக்கு வரலாம். நீங்களும் கண்டிப்பாக வாங்க, மறக்காமல். இங்கே பாருங்கள், தெரியும் பாருங்க, தெரியும் பாருங்கள், போலீஸ் பாதுகாப்பாக இருக்குது பார்த்துக்கோங்க. இங்கே பாருங்கள், பயங்கர போலீஸ் தான் பாதுகாப்பாக இருக்குது. இங்கே பாருங்கள், இதுதான் விநாயகர் கோயில், பார்த்தா உங்களுக்கு தெரியும். இங்கே பாருங்கள், பார்த்தா பாருங்கள், போலீஸ் பாதுகாப்பு எவ்வளோ வெளியே வரைக்கும் போலீஸ் பாதுகாப்பு பாருங்கள், நல்லா தெரியும் உங்களுக்கு. இதான் நம்ம ஆஞ்சநேயர் கோயிலில் பாருங்கள், கரெக்டாக வந்துட்டோம் பாருங்கள், என்ட்ரி ஆகிட்டோம். வாங்க அப்படியே பார்ப்போம், கோயிலை பார்ப்போம். ஒரே நிமிஷம், வண்டி வேறு வந்துகிட்டே இருக்குது, போக முடியல. பாருங்கள், நம்ம சாமி தரிசனம் பண்ண போகிறோம் பாருங்கள், லைவில் பார்க்க போகிறோம். அங்கே பாருங்கள், பார்த்தா உங்களுக்கு தெரியும். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு கேமரா கொஞ்சம் ஜூம் பண்ணி காட்டுறேன், இப்போ நல்லா தெரியும் உங்களுக்கு. இங்கே பாருங்கள், பார்க்குறதுக்கு, இந்த தரிசனம் பார்க்குறதுக்கு கொடுத்து வச்சுருக்கணும். இப்போ பாருங்கள், கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அன்னதானம் நடக்குது. இப்போ பாருங்கள், சிறப்பு ஒரு அன்னதானம். இங்கே பார்த்தா நல்லா தெரியும். இங்கே மறக்காமல் சொல்கிறது, இங்கே இவ்வளோ ஒரு விஷயம் நடக்கிறது பெரிய ஆச்சரியப்பட விஷயம். நானே இப்போ தான் இந்த மாதிரி அன்னதானம் நடக்குது நான் பார்க்குறேன், லைவில் பார்க்குறேன். இதுக்கு முன்னாடி நான் சரித்திரத்திலே இது மாதிரி நான் பார்க்க கிடையாது. அப்படியேப்பட்ட ஒரு வித்தியாசமான சொல்கிறது ஒரு கோயிலில் தான் நம்ம அதிசய ஒரு கோயில் தான் இருக்கும். அங்கே பாருங்கள், எவ்வளோ கூட்டம் பாருங்கள், கண்ணு கட்டின வரையும் பாருங்கள். அது பக்கத்துலேயே ஆறு, கீழே தண்ணி பார்த்தீங்கன்னா நல்லா தண்ணி சொல்கிறது பெருக்கிற தண்ணி ஓடிட்டு இருக்கு. இங்க பாருங்க, பார்த்தா தெரியும். எல்லா மக்களும் வந்து சொல்கிறது அன்னதானம் வாங்கிட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. அதாவது ஃப்ரீ அன்னதானம் வாங்கிட்டு வந்துட்டு இருக்காங்க. பார்த்தா தெரியும் உங்களுக்கு. கீழே தான் அன்னதானம் நடந்துட்டு இருக்கு. சத்தியமாக சொல்கிறேங்க, இந்த மாதிரி என் லைஃப்லேயே இப்போ தான் ஃபஸ்ட்டு முறையாக அந்த மாதிரி அன்னதானம் நடக்கிறதும் இவ்வளோ கூட்டம் நான் பார்க்குறேன். எப்படி சொல்கிறது, இது மாதிரி கூட்டம் இருக்கும், ஆனால் அது இந்த அளவுக்கு அன்னதானம் நடக்கிறதும் இப்படி தான் நான் பார்க்குறேனே. இங்க பாருங்க, அதாவது கோயில் அப்படி போய் தான் கியூவில் போயிட்டு தான் அன்னதானம் வாங்கிட்டு வர முடியும் போல். கீழே வாங்கிட்டு வர அன்னதானம் வாங்கிட்டு போக முடியாது. இங்கே பாருங்கள், ஒரு பிரதர் பாருங்கள், இது பண்ணிட்டு இருக்கிறாரு. வாங்க அப்படியே ஒரு காட்சி போய் பார்ப்போம். ஆனால் கொஞ்சம் வழி விடுங்க. இங்கே பாருங்கள், விநாயகர் கோயில் சிறப்பான ஒரு கட் அவுட்டு பார்த்தீங்கன்னா தெரியும் நல்லா. இதாங்க புகழ்பெற்ற ஆஞ்சநேயர் கோயில், முருங்கட்டி ஆஞ்சநேயர் கோயில். இங்கே பாருங்கள், கியூ பாருங்கள், எவ்வளோ தூரம் கியூ பாருங்கள். பார்த்தா உங்களுக்கு நல்லா தெரியும். கியூ அடிக்க அடிக்க இருக்குது கியூ, நல்லா தெரியும். இங்கே பாருங்கள், இந்த பக்கம் பயங்கர போலீஸ் பாதுகாப்பு பாருங்க. கிட்டத்தட்ட ஒரு 200-400 பேர் போலீஸ் ஒரு பக்கம் இருப்பாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இது பக்கம் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், கீழே பாருங்கள் ஆறு போகும், தண்ணி பாருங்கள். இந்த தண்ணியிலேருந்து அப்படியே அந்த வியூ பாருங்கள், அந்த கோயிலோடைய இடம் பாருங்கள். பார்த்தா உங்களுக்கு தெரியும். அப்போ தான் கேமராவில் இப்போ காட்ட போகிறேன். இங்கே பாருங்கள், பார்க்குறதுக்கு வேற லெவலாக இருக்குது. இந்த கோயில் பார்க்குறதுக்கு அட்டகாசமாக இருக்குது. அதாவது கிட்டத்தட்ட இந்த ரயிலோடு பாலம் இந்த வேலையை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே இந்த கோயில் தோன்றியதாகவும் சொல்கிறது கண்டறிந்ததாகவும் அதுக்கப்புறம் இந்த பூஜை நடந்ததாகவும் கூறப்படுது. நிறைய மக்கள் சொல்லிட்டு இருக்கிறாங்க அந்த மாதிரி. இங்கே பாருங்கள், இது வந்து விரைவு தரிசனம் வந்து 50 ரூபா. இது வந்து சொல்கிறது நாம் பணம் இல்லாமல் போகிறது, எல்லாமே க்யூவில் போகிறது. இது அதனால் நிச்சயம் தான் போகணும். அதனால் நம்ம கையில் காசுக்கிறவங்க வந்து சொல்கிறது பே பண்ணிட்டு தாராளமாக முன்னாடி போய் சாமியை பார்க்கலாம். கையில் இல்லாதவங்க கொஞ்சம் வெயிட் பண்ணிவிட்டு பொறுமையாக போகலாம். இது கிட்டத்தட்ட கர்நாடகாவிலேருந்து எக்கச்சக்கமான கூட்டம். அதாவது கர்நாடகா இருக்கட்டும், இந்தியா இருக்கட்டும், தருமபுரியாக இருக்கட்டும், எக்கச்சக்கமான கூட்டம். இங்கே பாருங்கள், இந்த அழகான இயற்கை வியூ பாருங்கள், தண்ணி பாருங்கள், மழை பெஞ்சு வத்தா தண்ணி. இதுக்கு முன்னாடி இங்கே தண்ணியே இல்லை, ரொம்ப வாடி போய் இருந்தது. இப்போ தண்ணி ஆறு பெருக்கடி தண்ணி ஓடிட்டுருக்கு. இந்த பக்கம் அந்த தண்ணியோட காட்சியும் அந்த கடலோட தரிசனமும் பார்க்குறது ரொம்ப கொடுத்து வச்சுருக்கணும். அதான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். வாங்க அப்படியே பார்ப்போம்.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே மேலே ரயில்வே ட்ராக் மேலே நினச்சி பார்ப்போம். நிறைய ஃபுட்டு வேறு வேஸ்ட்டு. இங்கே பாருங்க, இப்போ நம்ம மேலே இதுதான் ரயில்வே ட்ராக் போகிற வழி. பார்த்தா உங்களுக்கு தெரியும். நம்ம ரயில்வே ட்ராக் போக மாட்டோம், மேலே அங்கே வச்சு கடவுளை பார்ப்போம். இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம மேலே இருக்கோம், ரயில்வே பக்கத்தில் ரயில்வே ட்ராக் பக்கத்தில் இருக்கோம். பார்த்தா தெரியும் மேலே. இங்க பாருங்க, இதுதான் ரயில்வே ட்ராக்கு. இப்போ பார்த்தா தெரியும், நம்ம ஜனங்க அதுலேருந்து மேலே கூட அந்த கடவுளை பார்க்குறதுக்கு தரிசனம் வந்துட்டு இருக்கிறாங்க. இங்கே பாருங்கள், இந்த அழகான வியூவை பாருங்கள். ஜனம் பாருங்கள், வந்துகிட்டே இருக்கிறாங்க, போயிட்டும் இருக்காங்க. அதாவது கால் வைக்கிறதுக்கும் இடம் இல்லாமல் அந்த அளவுக்கு ஜனம் வந்துகிட்டே இருக்கிறாங்க, போயிட்டும் இருக்கிறாங்க. நம்ம அதாவது சொல்கிறது காவல்துறை அவங்க நண்பன்ற மாதிரி அவங்க கொஞ்சம் இதாகிறதுனால ஜனங்களை கொஞ்சம் அனுப்பிச்சிட்டே இருக்கிறாங்க. பார்த்தா உங்களுக்கு தெரியும். இங்கே பாருங்கள், நம்ம அதை தான் இப்போ லைவில் பார்க்குறோம். இப்போ இங்கே பாருங்கள், வேறு லெவலாக இருக்குது. எக்கச்சக்கமான கூட்டங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் கண்ணு கட்டின அதிகம் பாருங்க, பார்த்தா தெரியும் உங்களுக்கு. இங்கே பாருங்க, இது இந்த கூட்டம் கம்மி. இன்னும் ஆடி 18, ஆடி 21 அந்த மாதிரி ரேஞ்செல்லாம் உங்களுக்கு இன்னும் கூட்டம் அலைமோதும். பார்க்குறதுக்கு அப்போல்லாம் வேறு லெவலாக இருக்கும். எதை சொல்கிறது, அப்போல்லாம் உங்களுக்கு இன்னும் கால் வைக்க முடியாது. அதுவும் இப்போ தான் இந்த அன்னதானம், இப்போ அந்த அன்னதானம் இப்போ நடக்கிறதும் இப்போ தான் இந்த லைவில் நான் பார்க்குறேன். இதுக்கு முன்னாடி இவ்வளோ ஒரு அன்னதானம் நடந்ததே நான் சரித்திரம் பார்க்க கிடையாது. இங்கே பாருங்கள், பார்த்தா உங்களுக்கு தெரியும் நல்லா. இப்போ நம்ம கரெக்டாக அதுக்கு மேலே பக்கத்தில் இருக்கோம், அது கோயில் பக்கத்தில் இருக்கும் பார்த்துக்கோங்களேன். இப்போ பாருங்கள், கடவுளை பார்க்குறதுக்கு எவ்வளோ க்யூவில் வெயிட் பண்ணி போவோம் ஜனம் பாருங்கள். இப்போதான் பார்க்குறோம், நம்ம லைவில் பார்க்குறோம். பாருங்கள், நம்ம போலீஸ்காரர் யாரும் பார்க்கல, போலீஸ்காரர் பார்த்தா திட்டுவாங்க. கொஞ்சம் வாங்க, அந்த பக்கம் போய் நிற்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், இப்போது எப்படி சொல்கிறது, நெய் தீபம்னு சொல்லுவாங்கள்ல, அதாவது அவங்க கும்மிடிக்கு நிறைவேச்சுன்னா அவங்கள வந்து நெய் தீபம் வச்சு விளக்கு வச்சு வேண்டிக்குவாங்க. அதான் பாருங்கள், நிறைய பேர் எப்படி சொல்கிறது, நெய் ஆராதனை எப்படி பண்ணுறாங்க பார்த்துக்கோங்க. இங்கே பாருங்கள், நம்ம லைவில் பார்த்துட்ருக்கோம். இங்கே பாருங்கள், அவருடைய கடவுளுடைய தரிசனத்தை இப்போ நம்ம பார்க்குறோம். இங்கே பாருங்கள், புகழ்பெற்ற இது ஒரு ஆஞ்சநேயர் கோயிலுங்க. என்ன ஏற்கனவே கிட்டத்தட்ட ஷார்ட் வீடியோலாம் பற்றி இதை பற்றி பேசியிருப்பேன், இதை பற்றி சொல்லியிருப்பேன். இங்கே பாருங்கள், பார்த்தா உங்களுக்கு தெரியும் நல்லா. பாருங்கள், அப்படியேப்பட்ட ஒரு புகழ்பெற்ற நம்ம கோயில் இருக்கோம். இங்கே பாருங்கள், ஆனால் இவ்வளோ ஒரு சிறப்பான ஒரு அன்னதானம் நடக்கிறது ரொம்ப ஒரு பெரிய விஷயங்க. அதுவும் எங்கள் ஊர் சொல்லிக்கிறதுல பெருமை மிக்கக்கூடிய விஷயம். ஒரு இந்த கோயில் ஃபேமஸாக இருக்கிறதுல எங்களுக்கு ஒரு பெருமையான விஷயம். ஏன்னா இந்த கோயிலால் தான் எங்கள் ஊர் ஒரு எங்கே போனாலையும் ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் சொன்னால் அப்படியே அப்படின்னு ஒரு கோயில் இருக்குது அப்படின்ட்டு எல்லாருமே கேட்கக்கூடிய விஷயமாக இந்த கோயில் பேசப்படுது. அதான் உங்களுக்கு தெரியும். அதை நம்ம பற்றி பேசிகிட்டு இருக்கோம். இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம கடவுளை தரிசனத்தை பார்க்க போகிறோம். அங்கே பாருங்க, பார்த்தா தெரியும் உங்களுக்கு. நம்ம கீழே போக முடியாது. என்ன வச்சுக்கோங்களேன், டோக்கன் வாங்கினா அப்படி சொல்லுவாங்க. எங்கள் ஒரு நண்பரை விட மாட்டார். இவர் உட்காந்துருக்காரு விட மாட்டார். இங்க பாருங்க
போ செலவுக்குப்பா.
ஃப்ரெண்ட்ஸ், ஆசீர்வாதம் ஏதோ ஒரு யூடியூப்ல நம்ம வீடியோ போடுறதுனால விட்டாங்க. இங்கே பாருங்க, இப்போ நம்ம லைவில் வந்துட்டோம். இங்கே பாருங்க, சாமியோட தரிசனத்தை நம்ம பார்க்குறோம். இங்கே பாருங்க, கோவிந்தா கோவிந்தா. இங்க பாருங்க, பார்க்கறது வேலோலாம் இருக்குது, அட்டகாசமாக இருக்குது. நம்ம லைவில் இருக்கோம். அதுவும் கருவறை பக்கத்தில் இருக்கோம், ஆஞ்சநேயர் பக்கத்தில். இங்கே பாருங்க, தரிசனமாக அட்டகாசமாக இருக்குது, வேலோலாம் இருக்குது. இங்கே பாருங்க, அன்னதானம் நடக்கும். இங்கே பாருங்க, இலவச அன்னதானம். இங்கே பார்த்தா உங்களுக்கு தெரியும். மேலே பாருங்க, இங்கே பார்த்தா தெரியும் பாருங்க, சிறப்பு ஒரு அன்னதானம் நடக்குதுங்க. இந்த ஒரு வாழ்க்கை சர்வீஸே நான் இப்போ தாங்க இங்கே ஒரு அன்னதானம், இவ்வளோ ஒரு அன்னதானம் நடக்கிறத நான் பார்க்குறேன். இத்தனை இந்த அமாவாசைக்கெல்லாம் நார்மலாக தான் இருக்கும். ஆனால் இப்படி ஒரு இதை நான் பார்க்குறேன். ரொம்ப புகழ் பெற்றிருக்கு இந்த கோயில், ரொம்ப ஃபேமஸ் ஆகிருக்கு. அதனால தான் இப்போ நம்ம லைவில் பார்க்குறோம். அங்கே பாருங்க,
டீ க்ளோஸ் பண்ணிட்டா? க்ளோஸ் பண்ணுங்க. இப்படி அப்படியே ஒத்துக்கிட்டு வாயில. ஏ அது படுக்குன்னு என்ன பண்ண? அவரு நீங்க தம்பி எண்ணெய் எடுக்காதப்பா. தம்பி எண்ணெய் எடுக்காத.
உங்களை எடுக்கலண்ணா.
ஏன் எடு.
நெய் தீபம் ஏற்றுறத பார்க்கலாம், லைவில் பார்க்கலாம். எவ்வளோ கூட்டம் பாருங்க. அதை வந்து டிக்கெட்டுங்க, நான் முன்ன உங்களுக்கு காமிச்சிருப்பேன். அதாவது 50 ரூபா ஒரு டிக்கெட்டு. சிறப்பு ஒரு இது, நீங்கள் சீக்கிரம் போகணுன்னா சாமி பார்க்கணும். அது பாருங்க,
செந்திலுக்கு ஒரு நாம ஒண்ணு போட்டு விடுங்கப்பா. என்னத்தா? ஏன் என்ன நான் அவர் பை
பார்க்கறதுக்கே எனக்கே ஒரு புல்லரிச்சு போச்சுங்க.
ஏன்னா இல்ல அதுக்கு இல்ல, இவர் பைத்தியக்கு மேல முதல்ல சாமி
இன்னும் ஒரு அந்த கடவுளை அவ்வளோ ஒரு வர்ணிச்சிருக்கிறாங்க, அப்படியே அழகாக வர்ணிச்சிருக்கிறாங்க பாருங்க. வேற லெவலாக இருக்குது பார்க்கறதுக்கு.
நாம
பாருங்க, நம்ம மக்களை பாருங்கள், அப்படியே கடவுளை வேண்டிக்கிட்டு அப்படியே அன்னதானம் வாங்கிட்டு வரதை பார்க்கலாம். பாருங்க, ஒவ்வொரு மக்கள் கையிலையும் பாருங்கள் சிறப்பு அன்னதானம் பார்த்தா உங்களுக்கு தெரியும். பாருங்க,
எங்க ஃபர்ஸ்ட் வாட்டியா?
இங்கே எக்கச்சக்கம் நம்ம இது மட்டும் இல்லைங்க, ஸ்டேட் லெவலில், அதாவது மாநில லெவலில் இங்கே இந்த கோயிலுக்கு வராதவங்க யாரும் இருக்க மாட்டாங்க.
நான் படுத்துக்கு
அப்படியே புகழ்பெற்ற கோயில் இது. கிட்டத்தட்ட
போப்பா அந்த மைக்கு
பார்த்தா உங்களுக்கு தெரியும்.
அவரு ஏன் எனக்கு ஏன் எனக்கு சொல்லுங்க சொல்றேன். ஏன்னா அது ஏன் எனக்கு சொல்றேன்.
அண்ணனை வேற வீடியோ எடுக்காத வீடியோ எடுக்காதுன்றாங்க.
ஃபர்ஸ்ட் அவரு சொல்றேன். மாறி மாறி அடிக்கிற மாதிரி புத்துக்குது, எல்லாமே புத்துலவே இருக்குது.
பாருங்க, நம்ம லைவ்ல இருக்கோம்.
ஏன் தண்ணி எப்ப அந்த
பாருங்க, போலீஸ்கார ஒரு மேடம் அங்கே இருக்காங்க. என்ன சொல்கிறது, கூட்டத்தெல்லாம் கொஞ்சம் நெரிசல் அதிகமாக இருக்கிறதுனால கொஞ்சம் தள்ளி விட்டு கொஞ்சம் இது பண்ணிட்டு இருக்காங்க. நெரிசலை குறைக்கிறதுக்காக கொஞ்சம் வச்சிருக்கிறாங்க. ஏன்னா ஜனங்க வேறு அங்கேயே நிற்கிறாங்க பாதி பேர். பார்த்தா உங்களுக்கு தெரியும் எல்லாம். தரிசனம் பார்க்குறதுக்கே அதுவும் கிடைக்கிறது ரொம்ப ஆச்சரியம் எனக்கு. நானே ரொம்ப கொஞ்சம் பிரமிச்சு போய் நிற்கிறேன்.
ஏன் அதுக்கு என்ன
பாருங்க, நிற்க நண்பர்கள் பாருங்க, வீடியோ எடுக்கிறதும், அந்த சாமி ஃபோட்டோ வீடியோ எடுக்கிறதும், கேமரா ஃபோட்டோ எடுக்கிறதும் எல்லாம் பாருங்க. பாருங்க, எல்லாம் நம்ம பார்க்குறோம் இப்போ லைவில். கிட்டத்தட்ட இங்கே போலீஸ் பாதுகாப்பாக கிட்டத்தட்ட ஒரு 400-500 பேர் இருப்பாங்க. ஒருத்தர் ரெண்டு பேரில் 400-500 பேர் எல்லாமே அந்த கூட்டத்தை கொஞ்சம் நெரிசலை கொஞ்சம் இதுக்காக கொஞ்சம் கலைச்சி விடுறதுக்காக கொஞ்சம் எதுவும் சண்டை இல்லாமல் இருக்கிறதுக்காக கொஞ்சம் கவர்மெண்ட் இங்கே இது பண்ணியிருக்காங்க. இங்கே பாருங்க, வண்டி போகிறதுக்கு கூட இடம் இல்லை, அந்த அளவுக்கு கூட்டம். பாருங்க, வண்டி பாருங்க, எவ்வளோ லாரி ஒன்று அது எவ்வளோ ஸ்லோவாக போகுது பாருங்க, நல்லா உங்களுக்கு தெரியும். இங்கே பாருங்க, எவ்வளோ ஜனம் பாருங்க. காலை வைக்கிறதுக்கு கால் வைக்கிறது கூட இடம் இல்லை. அந்த அளவுக்கு கூட்டம். இங்கே பாருங்க, நம்ம தரிசனம் தான் பார்த்துட்டு இருக்கோம் இப்போ நம்ம. இந்த மாதிரி வீடியோ பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் மறக்காமல் இந்த ஆஞ்சநேயரோட தரிசனம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை லைக் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். அதுவும் இல்லாமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் அப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க மறக்காமல். நான் அப்போ தான் உங்களுக்கு நான் போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களை வந்து சேரும். நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்கும் ஒவ்வொரு ஷேரு ஒரு சப்ஸ்கிரைபும் என்னுடைய மோட்டிவேஷன், என்னோடய ஊக்கத்தும் நான் அடுத்தவன வீடியோ போடுறதுக்கு எனக்கு ஒரு என்கேஜபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சேனலை. Tata bye friends.